Thalapathy Vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் உள்ள பாரபத்தியில் நடைபெறுகிறது. மாநாடு நடக்கவுள்ள இடத்திற்கு நேற்று முதலே மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். குறைந்தது 500 அமரும் வகையில் இருக்கைகள் போடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் 5000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பிரம்மாண்டமாக தயாராகியுள்ள இந்த மாநாட்டிற்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பங்கேற்பதற்காக தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஏற்கனவே ஏராளமானோர் மாநாடு நடைபெறும் திடலில் திரண்டுள்ளனர். கடந்த முறை நடந்த மாநாட்டில் அக்கட்சியின் தொண்டர்கள் குடிநீருக்கு மிகவும் அவதிப்பட்டனர். இந்த முறை அப்படி நடந்துவிடக் கூடாது என பல இடங்களில் குடிநீர் குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாநாட்டில் பங்கேற்கும் மக்களுக்கு அவசர தேவைகளுக்கான மருந்து பொருட்கள், தண்ணீர் பாட்டில்கள் ஆகியவற்றை ட்ரெயின் மூலம் விநியோகிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தற்பொழுது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் இரண்டாவது மாநாட்டை நடத்துகிறார். விக்கிரவாண்டியில் நடத்தப்பட்ட தவெகவின் முதல் மாநாட்டிற்கு மக்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பும், நடிகர் என்ற பிம்பத்தால் மக்கள் திரண்டதும், தனியார் நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளும் விஜய்க்கு சாதகமாகவே இருக்கலாம் என்றும், ஆனால் கள யதார்த்தம் வேறு விதமாக அமைந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மாநாட்டிற்கு வருகை தரும் தொண்டர்களுக்கு தவெக நிர்வாகிகள் சார்பாக வழி நெடுக தவெக பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் தொண்டர்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விஜய் நடத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாட்டிற்கு திரை பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மதுரையில் நடக்கவுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் விஜய்க்கு நேரடியாக போனில் பல பிரபலங்கள் வாழ்த்து செய்திகளை கூறியுள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அஜித், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு போன்ற நடிகர்களும் வாழ்த்துக்களை கூறி இருக்கின்றார்களா.